என் பிள்ளைகளே, சஷ்டி விரதத்தில் உங்கள் உடல் சோர்ந்திருந்தாலும் உங்கள் மனம் குன்றாமல் இருந்தது. அதனால்தான் இன்று நான் உங்களுக்கு நேராக அருள் சொல்கிறேன். நீங்கள் எனக்கு கூறிய வேண்டுதல்கள் ஒன்றும் வீணாகாது. நீங்கள் தவத்தில் இருந்த அந்த ஒரு நொடிக்கே நான் ஆயிரம் படிகள் ஓடிக்கொண்டு வருவேன். உங்கள் வீட்டில் சமாதானம் வேண்டும் என்று கேட்டீர்களே, அது என் திருவேலால் இன்று முதல் காக்கப்படும். நீங்கள் அழுத இரவுகள், கவலைப்பட்ட காலங்கள் எல்லாம் எனக்குத் தெரியும். சில நேரம் அமைதியாக இருந்தேன். ஏனென்றால் உங்களை தள்ளி வைக்க அல்ல, உங்களை வலிமையாக்க. ஓம் சரவணபவ. முருகன் உங்களுக்கு பிடித்த கடவுள் என்றால் ஓம் முருகா என்று கமெண்ட் செய்யுங்கள். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.